வணக்கம். இந்து ராஷ்டிர சபாவுடைய மாநில தலைவர் மக்கள் சேவகன் திரு கிருஷ்ணகுமார் அவர்கிட்ட நாம் சில கேள்விகள் கேட்கறதுக்காக நம்மளோட அரங்குக்கு வந்திருக்காங்க. வணக்கம் ஜி.
வணக்கம் ஜி.
உங்ககிட்ட சில கேள்விகள் கேட்கறதுக்காக இப்போ நம்ம வந்திருக்கோம். உங்களை பற்றி கொஞ்சம் இன்ட்ரடக்ஷன் சொல்கிறதா இருந்தால் சொல்லிடுங்க நம்ம நேயர்களுக்கு.
வாழ்க பாரதம், வளர்க இந்துத்துவா. நான் தமிழ்நாடு இந்து ராஷ்ட்ரிய சபாவோட மாநில தலைவராக இருந்து வரேன். கடந்த பதினஞ்சு வருஷமாக வந்து நம்ம இந்து வாழ்க்கையில் தொடர்ந்து வந்து பயணிச்சுட்டு வந்துட்டுருக்கோம். இதில் பல இன்னல்கள் இருக்குது. அதெல்லாம் தாண்டி தான் நம்ம இந்த விஷயத்தில் பயணிச்சுட்டு வந்துட்டுருக்கோம்.
ஜி, இப்போ நம்ம கேள்விக்கு போயிடும். சில கேள்விகளுக்கு இப்போ நீங்கள் இந்த இந்து இயக்கம் நடத்திட்டு வரீங்க. இது எத்தனை கால காலங்களாக இப்போ நடத்திட்டு வரீங்க? எத்தனை வருடங்களாக இதை நீங்கள் வந்து செயல்படுத்திட்டு வந்திருக்கீங்க? இல்லை இதற்கு முன்னாடி ஏதாவது ஒரு இயக்கத்திலேயோ இல்லை கட்சி சார்ந்த இதுலையோ நீங்கள் பயணம் பண்ணியிருக்கீங்களா? அதை பற்றி உங்களுடைய விளக்கம்.
எனக்கு வந்து நான் ஆரம்ப கட்டத்துலேருந்து வந்து நான் சகால சங்கத்துலேருந்து நான் பயிற்சி பயிற்சி பெற்று வந்தேன்.
ஆர்எஸ்எஸ்ன்னு சொல்லுவாங்க அதை.
ஆமாம், பயிற்சி பெற்று வந்தவன்.
ஆ.
வழியில் அதுக்கு அடுத்தபடியாக வந்து பாஜகவில் இணையிறேன். பாஜகவில் இணைஞ்சு என் பகுதியில் வந்து பெரிய லெவலில் வந்து நம்ம கட்சி வேலை பார்க்குறோம். பாஜகவில் முக்கியமான பொறுப்புகளில் ஏகப்பட்ட பொறுப்புகளில் நம்ம இருந்திருக்கோம். இருந்து அதன் பிறகு வந்து இப்போ நம்ம தனித்து இந்து ராஷ்ட்ரிய சபான்னு சொல்லி ஒரு அமைப்பை துவங்கி அந்த அமைப்பில் இப்போ நம்ம பயணிச்சுட்டு இருக்கோம்.
இப்போ நல்லா பார்த்தீங்கன்னா இந்து இயக்கங்கள்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து புற்றுசல் போல் நிறைய பார்த்துருக்கோம். இயக்கங்களை முதல்ல ஆரம்பிக்கிறது, அதுக்கப்புறம் மக்கள் மத்தியில் வந்து நல்ல ஒரு நிலைமையில கொண்டு செலுத்தும் பொழுது அதை வந்து ஒன்றுமே இல்லாமல் ஆகுது. நம்ம நேர்காணல் நாங்கள் நிறைய இடத்துல பார்த்துருக்கோம். அந்த நேர்காணல் வழி மூலயமா உங்களை நான் கேட்குறது என்னென்னா, இப்போ நீங்கள் இப்போ நடத்துறது மிக நீண்ட காலமாக அதை வந்து கொண்டு செலுத்தணும்னு நினைக்கிறீங்களா? எப்படி உங்களுடைய செயல்பாடு எப்படி இருக்கும்ன்றது எங்களுடைய கேள்வி.
இதுக்குண்டான பதில் நான் உங்களுக்கு முன்னாலே சொல்லிட்டேன். ஏன்னா நான் வந்து கடந்த பதினஞ்சு வருஷமாக வந்து பாரதிய ஜனதா கட்சியிலேருந்து நம்ம பயணிச்சுட்டு வந்துட்டுருக்கோம். அதுக்கு முன்னே நான் வந்து சங்கத்தில் இருந்திருக்கேன். இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம தொடர்ந்து பயணிச்சுட்டு வந்துட்டுருக்கோம். அதனால வந்து இது நீங்கள் சொல்கிற மாதிரி புற்றுஈசல்லாம் கிடையாது. நம்ம வந்து ஆலமர விழுது மாதிரி அடியிலேருந்து வளர்ந்தவங்க.
உண்மை உண்மை.
அதனால் வந்து இது வந்து இங்கே வந்து இப்போ வந்து திராவிட ஆட்சி ஒன்று ஓடிட்டுருக்கு. இது இந்துக்களுக்கு மிகவும் வந்து ஒரு எதிரான ஆட்சி. இந்த மாதிரி ஆட்சிகளை அகற்றுறதுக்காக நாங்கள் வந்து மக்கள் மத்தியில் வேலை பார்த்து இங்கே வந்து தாமரை கொடியை தாமரையை வள மலர செய்கிறதுக்கு உண்டான அரும்பாடுபட்டுட்டு இருக்கோம்.
இப்போ நீங்கள் நடத்துகிற இயக்கன்றது வந்து த தாமரையை இங்கே வந்து கொண்டு செலுத்தணும், அந்த கட்சியை வந்து மக்கள் மத்தியில் பதிய வைக்கணுன்றதுக்காக மட்டுமா, இல்லை இந்துக்களுக்காக, அதாவது கோயில் புனரமைப்பு அதை மாதிரி வேலைக்காக நீங்கள் வந்து செய்ய வரீங்களா?
அதாவது ஜி, பாரதிய ஜனதா கட்சின்றது வந்து இந்துக்களுக்கு எது ஒன்றாலும் அவங்க தான் வந்து குரல் கொடுக்குறாங்க.
உண்மை.
ஃபஸ்ட்டு திங். ஏன்னா ஏன்னா வந்து இப்போ நடந்து வர அரசியல் சூழ்நிலைகள் உங்களுக்கு தெரியும். தொடர்ந்து வந்து எது ஒண்ணுனாலும் வந்து இந்துக்களை தான் வைரலு, இந்து கடவுள்களை தான் ஏசுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் தொடர்ந்து வந்து பதிலடி கொடுத்துட்டு இருக்கிறது வந்து எங்களை மாதிரி இந்து இயக்கங்களும் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவங்களும் தான். அதனால வந்து முழுக்க முழுக்க வந்து எங்களோட ஒட்டுமொத்த ஆதரவு வந்து பாஜ பாரதிய ஜனதா கட்சிக்கு மட்டும்தான்.
கண்டிப்பாக அதில் மாற்றம் இல்லை. அடுத்தது வந்து இப்போ நீங்கள் இப்போ இருக்கிற இடங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களோட இயக்கத்தை ஏற்படுத்தின இடம்னு ஒன்று சொல்ல போனால், இப்போ நீங்கள் மதுரை பேஸில் இருக்கீங்க. இப்போ அதை சார்ந்து சில கேள்விகளை முன்னிறுத்துறோம். இப்போ ஒரு ஒரு இரண்டு மாதம் மூன்று மாதத்துக்கு முன்பு நீங்கள் ப பார்த்துருப்பீங்க, பத்திரிகையில் நிறையா செய்திகள் பார்த்துருப்பீங்க. திருப்பரங்குன்றோட தீபம் ஏற்றணுன்ற ஒரு தகவல் ரொம்ப சீரியஸாக ஓடிட்டு இருந்தது, எல்லாருமே பார்த்துருப்பாங்க. இப்போ அந்த தீபத்தை ஏற்றுறதுக்கு உண்டான வேலைகளில் உங்கள் இயக்கம் ஏதாவது செயல்பாடுகள், ஏதாவது முக்கியத்துவம் வாய்ந்த செயல்பாடுகள் ஏதாவது இப்போ முன்னிறுத்தி செஞ்சுருக்கீங்களா?
அதாவது இதை நான் வந்து பெருமைக்கு சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. இந்த விஷயத்தை வந்து மொத மொத வித்திட்டது, அதாவது விதை போட்டது வந்து நம்ம தான்.
முத முத பண்ணதே நீங்கள் தான்.
ஆமாம் ஆமாம். அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து என்னோட கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னால் முகநூல் பதிவு, இந்த மாதிரி ஒரு கேரளாலேருந்து ஒரு வாகனம் வந்ததுன்னா அந்த வாகனத்தில் வந்து இவங்க வந்து சிக்கந்தர் மலைன்னு கேட்டு தான் டிக்கெட் எடுக்கிறாங்க.
இல்லை, ஒரு சின்ன கொஸ்டின், கேரளாலேருந்து வந்து தான் இதை செஞ்சாங்கன்றீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ சரி.
முழுக்க முழுக்க வந்து இது இங்கே இருக்க இஸ்லாமியர்கள் நாங்கள் அண்ணன் தம்பியாக பழகிட்டு இருக்கோம், மாமன் மச்சினா பழகிட்டு இருக்கோம். ஆனால் வந்து பிரிவினை செய்யணுன்று அங்கேருந்து வந்தவங்க தான் வந்து இந்த மாதிரி இது வந்து சிக்கந்தர் மலை அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை கிளப்பி விட்டது. இந்த விஷயத்துக்கு டெய்லி மலை மேலே போய் அங்கே இது செய்கிறது வைக்கிறது ஏகப்பட்ட விஷயம் வந்து அங்கேருந்து தான் வந்து பண்ணியிருக்காங்க. இங்கே இருக்க யாரும் இந்த விஷயத்த அதுக்கப்புறம் தான் இதை கையில் எடுத்து இங்கே இருக்கவங்க வந்து அடிப்படைவாதிகள் வந்து இது செஞ்சுட்டு இருக்காங்க. மற்றபடியாக வந்து இது முழுக்க முழுக்க வந்து நம்ம முத முத இதை இது செஞ்சு விட்டு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி விட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து நிறைய அமைப்புகள் இதை வந்து இது செஞ்சுட்டு இருந்தாங்க.
இப்போ உங்கள் இயக்கம் ஒரு இடர் இடையூறு, உங்கள் இயக்கம் இதில் வந்து என்ன பங்கு ஆற்றிருக்குன்றது ஏதாவது ஒரு ரெண்டு மூணு சொல்ல முடியுங்களா?
ஏகப்பட்ட ஆர்ப்பாட்டங்கள் பண்ணியிருக்கோம், ஏகப்பட்ட ஆர்ப்பாட்டங்கள் பண்ணியிருக்கோம், ஏகப்பட்ட போராட்டங்கள் பண்ணியிருக்கோம்.
சரி.
போராட்டங்கள்ல நாங்கள் கலந்துக்கிட்டு இருந்திருக்கோம். இதனால நான் வந்து தனிப்பட்ட முறையில் நான் வந்து சில வழக்குகள் இதனால வாங்கியிருக்கேன். இதனால ஏகப்பட்ட அச்சுறுத்தல்கள் எனக்கு இருக்குது. இப்போ வரைக்கும் எனக்கு அச்சுறுத்தல் இருக்குது. வேற என்ன உங்களுக்கு பங்கேற்பு இதில் நான் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
இல்லை இல்லை, பங்கேற்பு நீங்கள் இப்போ சொன்னது கரெக்டு, அதில் எந்த ஒரு கரு கருத்து வேறுபாடும் கிடையாது.
ம் ம்
அது இருக்கட்டும். அடுத்தது ஒரே ஒரு சின்ன ஒரு கருத்து. இப்போ இந்துக்களுக்காக நீங்கள் பாடுபடுறேன்னு சொல்கிறீங்க, சந்தோஷம்.
ம்
இப்போ இந்துக்களே வந்து பிளவுபட்டு போட்டு இருக்காங்க, பிளவோட இருக்காங்க. அதாவது எப்படின்னா ஜாதி வாரியாக பிளவுபட்டு இருக்காங்க.
ம்.
இப்போ அந்த ஜாதிகள் இருக்க இருக்கணுமா, இல்லை இந்துவாக நீங்கள் வந்து வேலை செய்யுன்னு சொல்கிறத வந்து நீங்கள் வலியுறுத்துறீங்களா?
அதாவதுங்கய்யா, நான் என்ன சொல்கிறேன்னா, இந்துன்ற விஷயத்தை ஒருங்கிணைக்க தான் எங்களை மாதிரி ஆட்கள் நாங்கள் இறங்கி வேலை பார்த்துட்டு இருக்கோம். நீங்கள் வந்து யாராக வேணா இருங்க, எந்த கட்சியில் வேணாங்க, என்ன வேணா இருங்க, சரிங்களா? எல்லாருமே வந்து இந்துன்னு நாங்கள் எல்லாருமே ஒருங்கிணைக்கணும்னு சொல்லி தான் இப்போ நம்ம வேலை பார்த்துட்டு இருக்கோம். நம்ம அமைப்பு வேலை பார்த்துட்டு இருக்கு. இப்போ கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் நம்ம ஆட்போட்டு அங்கே இருக்க ஒவ்வொரு ஜாதி அமைப்பையும் இந்துன்ற உணர்வை நம்ம ஊட்டி வளர்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி இப்போ மதுரையிலே ஏகப்பட்ட விஷயங்கள் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஆமாம்.
மதுரையை தாய் மீனாட்சியோட அருளோட நாங்கள் வேலை பார்த்துட்டு இருக்கோம். இதை கூடிய விரைவில் வந்து தமிழ்நாடு முழுக்க நம்ம கொண்டு செல்வோம். தமிழ்நாட்டில் திராவிட மாடல்னு ஒரு சாக்கடை ஓடிட்டுருக்கு. அந்த சாக்கடையை சுத்தம் பண்ணி தமிழ்நாட்டில் வந்து ஆன்மீக மாடலாக ஓட விடுறன்ற ஒரு விஷயத்தோட நம்ம ஓடிட்டு இருக்கோம்.
மதுரையே இப்போ நீங்கள் சொல்கிறது இப்போ சாக்கடைன்னு சொல்கிறதுனால மதுரையே குப்பை நகரம்னு சொல்லிட்டு இப்போ இந்தியா ஃபுல்லும் கடைசி மாநிலம் இருக்கிறதே குப்பை நகரம்னு சொல்கிறாங்க.
ஆமாம், ஆமாம்,
நீங்கள் சொல்கிறது சாக்கடை நகரமாக இருக்குன்னு சொல்லி ரெண்டும் ஒத்து போகுது.
கட்டாயம் வந்து அதை மாற்றுறதுக்கு உண்டான வேலையை நாங்கள் பார்த்துட்ருக்கோம். கூடிய விரைவில் வந்து மதுரையில் வந்து தாமரை மலரும், தமிழ்நாட்டில் தாமரை வளரும். இந்த இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் க ஆட்சி அமைச்சு ச ஆட்சியை பிடிச்சி தமிழ்நாட்டில் ஆட்சி அமைப்போம்.
உங்களோட எண்ணம் ச சரியாக இருக்கிற பட்சத்தில் சரியான முறை அது நடக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அடுத்தது ஒரு கடைசியாக ஒரு வினா. இப்போ நீங்கள் சொன்ன கருத்தை ஒத்து தான் சொல்கிறோம். இப்போ நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இப்போ இன்னொரு இரண்டு மாதங்களில் வந்து சட்டசபை தேர்தல் வருது. இப்போ நீங்கள் இது வரைக்கும் கொடுத்த கருத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பிஜேபி தான் ஆதரிப்பீங்க, ஆதரிக்கணும். அதில் நம்ம வேறு எதுவும் சொல்கிறதுக்கு பண்ண முடியாது. ஆனால் இதில் ஒரு இன்னொரு ஒரு சின்ன ஒரு கேள்வி என்னென்னா, ஒரு வேட்பாளர் நிற்கிறாங்க பிஜேபி, நீங்கள் சொன்ன மாதிரி பிஜேபி சார்ந்த ஒருத்தர் நிற்கிறாங்க. ஆனால் அதே தொகுதியில் வந்து வேற ஒரு வேட்பாளர், அவர் வந்து கோயில் கும்பாபிஷேகங்கள் நிறைய பண்ணுறாரு, கோயில் வேலைகள் நிறைய செய்கிறாரு. அவர் மாற்று நீங்கள் சொன்ன மாதிரி அந்த திராவிட கட்சி சார்ந்தவங்களாக கூட இருக்கலாம், அதை பற்றி சொல்ல வரல. அப்போ அவங்க அது மாதிரி நல்லது செய்கிறாங்க, ஆனால் நாங்கள் வந்து தனிப்பட்ட வேட்பாளர் தான் நாங்கள் பார்ப்போம், பிஜேபியை சப்போர்ட் பண்ணி நாங்கள் பார்க்க மாட்டோன்ற மாதிரி ஏதாவது ஒரு கருத்து வச்சுருக்கீங்களா?
அந்த மாதிரிலாம் துளியும் கருத்து கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, கோவிலெல்லாம் வந்து அசிங்க அசிங்கமாக பொம்மை இருந்துச்சுன்னு சொன்னது அந்த கட்சியில் உள்ள கூட்டணியில் தான் இருந்தாங்க. அவரை நீங்கள் சொல்கிற அந்த நபர் ஏன் அந்த கட்சியில் இருக்கார்? வெளியே வந்து பாஜகவில் சேர்ந்துருக்கணுமா வேணாமா?
உண்மை,
ஆ ரெண்டு, மதுரை மீனாட்சியை வந்து கொச்சப்படுத்துனாங்க. அவங்களும் அந்த க அந்த கட்சியில் தான் இப்போ எம்எல்ஏ எம்பியாக இருக்காங்க. ஆ அப்போ வந்து அந்த கட்சியில் நீ இருக்கனா நீயும் வந்து இங்கே வந்து சேர்ந்துருக்கணுமா வேணாமா? இந்த மாதிரி என்னோட சமுதாயத்தை என்னை மட்டும்தான் நீ தொடர்ந்து இழிவுபடுத்துகிற, என் மதத்துக்கு மட்டும்தான், என் மத பண்டிகைகளுக்கு மட்டும்தான் நீ வந்து வாழ்த்து தெரிவிக்க மாட்ற அப்படின்னு சொல்லி நீ ஏன் கேள்வி கேட்க மாட்ற? உன் கட்சியில் சீட்டு கேட்க தெரியுதுல்ல, நீ ஏன் கேள்வி கேட்க மாட்ற?
சரியான விஷயம்.
நான் கேட்டது உங்களுக்கு என்ன புரியுதா?
உண்மை உண்மை உண்மை.
என்ன அதாவது இந்த கட்சியில் நீ பயணிக்கிற, இந்த கட்சி வந்து உன்னை தொடர்ந்து வந்து மட்டம் தட்டுது. ஒரு கண்ணில் சுண்ணாம்பு, ஒரு கண்ணில் வந்து வெண்ணையும் வச்சு பார்த்துட்டு இருக்கு. அப்படின்ற பட்சத்தில் வந்து நீ ஏன் அதுலேருந்து வெளியே வர மாட்ற? இல்லைன்னா உன் தலைமை ஏன் எடுத்து கேள்வி கேட்க மாட்ற? நாங்கள் இல்லையா தொண்ணூறு சதவீத இந்துக்கள் இருக்குன்னு ஸ்டாலின் சொல்கிறாரு. இந்த தொண்ணூறு சதவீத இந்துக்கள் வந்து தேர்தல் டைமிங்கில் மட்டும் தான் தெரிவாங்களா? மிச்ச டைமில் தெரிய மாட்டாங்களா? மிச்ச டைமிங்கில் ஏன் எங்களை ஒடுக்குறீங்க? ஏன் எங்களை அடக்குறீங்க? ஆ எல்லா விஷயத்துலையும் வந்து நாங்கள் வந்து அடிபட்டு அடிபட்டு தான் போகணுமா?
அப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னா, இருக்கிற இந்துக்களை ஒருங்கிணைத்து அந்த ஒருங்கிணைப்பில் இருக்கிற இந்துக்கள் அனைவரும் நீங்கள் சொல்கிற இந்த பிஜேபி சப்போர்ட் பண்ணுற கட்சிக்கு வந்து ஓட்டு போடணுன்றதை வலியுறுத்துறீங்க.
கட்டாயம் பாஜகக்கு கட்டாயம் பாஜகவுக்கு ஆமாம், கட்டாயம் பாஜகவுக்கு நாங்கள் ஓட்டு போட வைப்போம். அதுக்கு நாங்கள் நூறு சதவீதம் வந்து அடிமட்டம் இறங்கி வேலை பார்ப்போம். இந்த விஷயம் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். இது வந்து என்ன சொல்ல, அவங்கவுங்க வீட்டு வரைக்கும் போய் நம்ம வேலை பார்த்து அந்த ஓட்டை வந்து பாஜகவுக்கு போடுறதுக்கு உண்டான அனைத்து வேலையும் பார்ப்போம். தமிழ்நாட்டில் நிச்சயம் வந்து தாமரை மலர்ந்தே தீரும்.
உங்களோட எண்ணம் அதுவாக இருக்கிற பட்சத்தில் இறைவன் அருள் புரியட்டும், அதில் எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. கடைசியாக ஒன்று, இப்போ உங்களுடைய இயக்கத்து சார்பாக இந்து இளைஞர்களுக்கு, அப்படி பெண்களுக்குன்னு கூட சொல்லலாம், இல்லை வீட்டு குடும்ப பெண்களுக்கு சொல்லலாம், அவங்களுக்கு ஏதாவது இதன் மூலயமா நீங்கள் கருத்து ஏதாவது சொல்ல வரீங்கன்னா சொல்லலாம்.
அதாவது நான் இளைஞர்களுக்கு முதல் சொல்கிறேன். இப்போ என்ன சொல்ல வரோம்னா, இளைஞர்கள் வந்து நிறையா வந்து குடிக்கு அடிமையாகிறாங்க. அந்த விஷயத்தை வந்து நம்ம இந்து ராஷ்டிர சபா வந்து முற்றிலும் கண்டிக்குது. ஏன்னா வந்து நீ இன்னைக்கு ஒழுக்கம் இருந்தால் தான் நாளைக்கு உன் பொண்டாட்டி பிள்ளைகளை நீ வச்சு நல்லா பார்த்துக்க முடியும். இன்றைக்கி நீ குடி அது இதுன்னு சுற்றிட்டு இருந்தேன்னா நாளைக்கு வந்து அந்த விஷயத்துக்கு வந்து நம்ம போக முடியாது. மா இளைஞர் வந்து குடிக்கக்கூடாது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது வந்து இருக்க பெண் பிள்ளைகள் எந்த வீட்டில் பார்த்தாலும் வந்து சினிமா மோகத்தின் பேரில் வந்து அவங்க வந்து பொட்டு வைக்கிறது இல்லை, பூ வைக்கிறது கிடையாது, ஒரு ருத்ராட்சம் போடுறது கிடையாது, கையில் கயிறு கட்டுறது கிடையாது.
ம்
இது அந்த ஸ்கூலில் தடுக்கிறாங்களா என்ன ஏதுன்னு தெரில. ஆனால் வந்து இவங்க வந்து முழுக்க முழுக்க வந்து தாய் தந்தையரை வந்து அந்த பிள்ளைகளை வந்து பார்க்கணும். அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க என்ன நடவடிக்கையில் இருக்காங்க எல்லாத்தையும் பார்த்து அவங்கள வந்து வாரம் ஆச்சுன்னா வந்து சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு கூப்பிட்டு போகணும் அவங்கள. இதுக்கு முன்னே நம்ம இருந்தோம். இப்போ எங்கள் வீட்டில் வந்து எங்கள் தந்தையாக இருக்கட்டும் சரி, எல்லோரும் வந்து நாங்கள் கோயிலுக்கு போவோம். தா தாய் எல்லோரும் சேர்ந்து கோயிலுக்கு போவோம். ஆனால் வந்து இப்போ இருக்க ஜென்ரேஷன் வந்து அந்த கோயில் போகிறோன்றது வந்து யோசிக்க மாட்றாங்க. நிறையா வந்து கேளிக்கை விடுதி விடுதிக்கு போகிறாங்க. இந்த மாதிரி விஷயங்களில் போயிட்டு தங்களோட நேரத்தை வந்து செலவு பண்ணுறாங்க. கோயிலுக்கு போகணும், அங்கே நாலு விஷயத்தை கற்றுக்கணும், நாலு அதான் நம்ம கலாச்சாரத்தை ஃபுல்லாக மாற்றிட்டு வராங்க.
ம் ஆமாம்.
அந்த விஷயத்தை வந்து மறுபடியும் கொண்டு வரணும். இது வந்து நம்ம தாய் தந்தையர்களுக்கு நம்ம ஒரு வேண்டுகோளாக வைக்கிறோம்.
நன்றி, வணக்கம். இது வரைக்கும் உங்களுடைய பொன்னான நேரத்தை எங்களுக்கு உபயோகப்படுத்துறதுக்கு ரொம்ப நன்றிங்க.
நன்றி நன்றி நன்றி.